வழியை மறித்து நின்ற அந்த நபர் வர்ஷினியின் கண்களை நேருக்கு நேராக பார்த்து ஆவேசமாக கத்தினான். ஏய், ஒரு கொலையை பண்ணிட்டு எப்படிடா இப்படி சிரிச்சுக்கிட்டே போறீங்க? நீங்க தானே அவளை கொன்னீங்க. ஒரு உசுறு துடிச்சு துடிச்சு செத்தப்போ உங்களுக்கு வராத பயம் இப்ப நான் கத்துனா மட்டும் வருதா என்று அந்த ஆள் ஊரே கேட்கும்படி நரம்புகள் புடைக்க கத்தினான். அவன் கத்திய சத்தத்தில் ஆகாஷே ஒரு நிமிடம் மிரண்டு விட்டான். வர்ஷினி ஆகாஷின் தோளை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். மகிழ்குட்டி அந்த ஆளின் பயங்கரமான குரலை கேட்டு நடுங்கி போய் ஆகாஷின் தோளில் முகம் புதைத்து அலறி அழத் தொடங்கினான். குழந்தையின் அழுகை சத்தம் வர்ஷினியின் இதயத்தை உருக்கியது. சட்டென்று எங்கிருந்தோ இரண்டு நபர்கள் ஓடி வந்து அந்த ஆளை பிடித்து இழுத்து கொண்டனர். அவனை பின்னால் தள்ளிவிட்டு கைகளை இறுக்க பிடித்து கொண்டனர். அவர்களில் ஒருவர் ஆகாஷை பார்த்து தலை குனிந்து மன்னிப்பு கேட்டார். ஐயா, மன்னிச்சிடுங்க. இவருக்கு இப்போ மனநிலை சரியில்லாமல் இருக்கு. இவரோட ஒரே தங்கச்சியை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரோ ஒருத்தங்க கொன்னுட்டாங்க. அந்த அதிர்ச்சியில இருந்து இவரால் இன்னும் மீள முடியல. ரோட்டில் யாரை பார்த்தாலும் அவங்க தான் தங்கச்சியை கொன்னவங்கன்னு நினச்சி இப்படித்தான் கத்துவார். நீங்கள் தப்பாக நினச்சிக்காதுங்க ஐயா, குழந்தை பயப்படுது, நீங்கள் கிளம்புங்க என்று வருத்தத்தோடு சொன்னார். ஆகாஷ் சரி என்று சொல்லிவிட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தான். பைக் நகரத் தொடங்கியது. அந்த நபர் சொன்ன தங்கச்சி கொலை என்ற வார்த்தையும் அவன் காட்டிய ஆவேசமும் வர்ஷினியின் காதுகளுக்குள் ஒரு ரீங்காரமாக ஒலித்து கொண்டே இருந்தது. அவளது கண்கள் கலங்கத் தொடங்கின. பழைய நினைவுகள், அந்த கல்லூரி காலத்தின் இருண்ட நிழல்கள் மெல்ல மெல்ல அவளது மனத்திரையில் ஊசலாடத் தொடங்கின. கண்ணீர் மெல்ல வழிந்து கன்னங்களை நனைக்க வர்ஷினி ஆகாஷின் சட்டையை இறுக பிடித்து கொண்டாள். தன் வாழ்வில் நடந்த அந்த பழைய கசப்பான சம்பவங்கள் மீண்டும் ஒரு முறை அவளை சித்திரவதை செய்ய தொடங்கின. பைக்கில் பயணம் செய்தபடியே தனது நினைவலைகளை பின்னோக்கி சுழலவிட்டாள். அஸ்வின் தையல் உபகரண பரிசு பொருட்களை அவளின் வீட்டிற்கு அனுப்பிய அன்று இரவு வர்ஷினிக்கு தூக்கம் ஒரு துளி கூட வரவில்லை. தையல் கருவிகள் இருந்த அந்த பெட்டி அவளது அறையின் மூலையில் ஒரு மர்மமான நிழலைப் போல தெரிந்தது. அஸ்வின் அனுப்பிய அந்த பரிசு அவளது மொத்த தூக்கத்தையும் கெடுத்தது. மீண்டும் மீண்டும் அதையே பார்த்து கொண்டிருந்தாள். டே அஸ்வின், உனக்கு என்ன அவ்வளோ பிடிச்சிருக்காடா? தனக்குத்தானே சொல்லி கொண்டாள். காதலில் மிதந்தாள் அவள். மனதிற்குள் எதற்காக இவ்வளவு மெனக்கெடுகிறான்? அப்பாவிடம் இவ்வளோ பெரிய துணிச்சலான நாடகத்தை எதற்காக ஆடினான் என்ற கேள்விகள் அவளது மூளையை குடைந்து கொண்டிருந்தன. மறுநாள் காலை கல்லூரிக்கு செல்லும் போதே எப்படியாவது அஸ்வினை தனியாக சந்தித்துவிட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு சென்றாள். கல்லூரி வராண்டாவின் ஒரு ஓரத்தில் எப்போதும் போல ஒரு இளவரசனை போன்ற தோரணையோடு அஸ்வின் நின்று கொண்டிருந்தான். வர்ஷினி விறுவிறுவென்று அவன் அருகில் சென்றாள். அஸ்வின், என்ன இதெல்லாம்? எதுக்காக வீட்டுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்புனீங்க? நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டனா? அப்பாவுக்கு மட்டும் சந்தேகம் வந்து அந்த பெட்டியை பிரிக்கும்போது ஏதாச்சும் ஒரு தப்பான வார்த்தை உள்ளே இருந்திருந்தா என்னோட கதி என்ன ஆகிருக்குன்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா என்று மூச்சிறைக்க கேட்டாள். அவளது குரலில் பயமும் அதையும் மீறிய ஒரு கோபமும் இருந்தது.
அஸ்வின் நிதானமாக வர்ஷினியின் முகத்தை பார்த்தான். அவனது கண்கள் அவளது பயத்தை ரசிப்பது போல தெரிந்தது. என்ன வர்ஷு, அதுக்குள்ளே இவ்வளோ பயந்துட்டியா? நான் உன்னை மாட்டி விடுவேன்னு நினச்சியா? அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். இது ஜஸ்ட் ஒரு சின்ன விளையாட்டு தான். நீ என்னை மறந்துடக்கூடாதுல்ல, அதான். இனி நீ எப்போ தையல் மிஷினில் உட்காந்தாலும் இல்லை அந்த ஊசியை தொட்டாலும் உனக்கு என்னோட ஞாபகம் வரணும். நீ எப்போவும் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த ஒரு சின்ன ஐடியா என்று அவன் சொல்லும் போதே அவனது குரலில் ஒரு விதமான அதிகாரம் கலந்திருந்தது. போங்க, நீங்களும் சரி, உங்களோட இந்த விபரீத விளையாட்டும் சரி. நான் தான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? ஒரு நிமிஷம் உயிரே நின்று போச்சு எனக்கு. என் வாழ்க்கையே முடிஞ்சுன்னு நினச்சேன். அஸ்வின் ரொம்ப கூலாக, oh okay okay angel, cool cool. அழகு தேவதை கோபப்பட்டா முகம் எல்லாம் சிவக்குது, அப்புறம் எனக்கு எக்கு தப்பா ஏதாவது தோணிடும் என்று சொல்லி சிரித்தான். உடனே வர்ஷினி, போங்க அஸ்வின், எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, தயவு செஞ்சு இனிமே இப்படி பண்ணாதுங்க என்று சொல்லிவிட்டு சட்டென்று திரும்பி நடக்க முயன்றாள். ஆனால் அஸ்வின் மின்னல் வேகத்தில் அவளது மணிக்கட்டை பற்றினான். அந்த பிடி மென்மையாக இல்லை, ஒரு இரும்பு சங்கிலியைப் போல அவளது கையை அழுத்தியது. வர்ஷினி சிறு முனகலோடு அவளை பார்த்தான். ஆ அஸ்வின் வலிக்குது, விடுங்க விடுங்க அஸ்வின் ப்ளீஸ் என்று சொன்னாள். பதில் சொல்லிட்டு போ வர்ஷு, என்னை தவிக்க வைக்காத வர்ஷு. உனக்காக நான் எவ்வளோ மெனக்கட்டு அதை ரெடி பண்ணுனேன்னு உனக்கு தெரியுமா? நீ ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? நல்லா தானே பேசுகிற, பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்ல உனக்கு எங்கே வலிக்குது? வர்ஷு, நீ இந்த மாதிரி போகணும்னு நினைக்காத. மீறி போனால் இந்த மாதிரி இன்னும் நிறைய விபரீதமான விளையாட்டுகளை நீ பார்க்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை என்று அவன் சொன்னபோது வர்ஷினி கொஞ்சம் பயந்து தான் போனாள். விடுங்க, முதல்ல கையை விடுங்க, யாராச்சும் பார்க்க போகிறாங்க, நான் நான் அப்புறமா பதில் சொல்கிறேன் என்று கெஞ்சும் குரலில் சொல்லிவிட்டு அவனிடமிருந்து தப்பித்தால் போதும் என்று ஓடி வந்தாள். சிறிது நேரம் கழித்து கேண்டீனின் ஒரு ஒதுக்குப்புறமான மூலையில் அமர்ந்து தன் கையை பார்த்து கொண்டிருந்தாள். அஸ்வின் பிடித்த அந்த இடத்தில் லேசான தடம் விழுந்திருந்தது. அந்த தடம் அவனது தொடுதலை அவளுக்கு நினைவுபடுத்தி கொண்டே இருந்தது. அவள் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள், வர்ஷி ஏண்டி இப்படி ஆகிட்ட நீ? அஸ்வினுடன் நெருக்கமாக நின்ற நினைவுகளை மனதில் படம் போல ஓட்டி பார்த்து கொண்டு சிரித்து கொண்டிருந்தாள் தனியாக. அப்போது ஒரு பெண் மெதுவாக வந்து வர்ஷினியின் அருகில் அமர்ந்தாள். அவள் சுமதிதான் அருகில் வந்துவிட்டாள் என்று நினைத்து நிமிர்ந்து பார்த்தாள். ஆனால் அங்கு சுமதிக்கு பதிலாக வேறு ஒரு அறிமுகமில்லாத புதிய பெண் அமர்ந்திருந்தாள். அந்த பெண் மிக மிக அழகாக இருந்தாள். அழகான ஒரு வெள்ளை நிறம், சிவந்த உதடுகள் என்று பார்ப்பதற்கே பார்பிடால் போல் அழகாக இருந்தாள். ஆனால் அவளது முகம் மிகவும் வெளிரி, கண்களுக்கு கீழே கருவளையங்களுடன் சோகமாக காணப்பட்டது. வர்ஷினி, நீ ஃபஸ்ட் இயர் தானே என்று அந்த பெண் கேட்டாள். வர்ஷினி நிமிர்ந்து பார்த்தாள்.
ஆ ஆமாம், நீங்கள் யார்? என்னோட பேர் மஞ்சு, நான் செகண்ட் இயர் படிக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ அஸ்வின் கூட பேசிகிட்டு இருந்ததை பார்த்தேன். போன வருஷம் அஸ்வின் இந்த மாதிரி தான் என்னோட பின்னாடியும் சுற்றிக்கிட்டு இருந்தான் என்று மஞ்சு சொன்னபோது வர்ஷினிக்கு ஒரு நிமிடம் இதயம் துடிப்பதை நிறுத்தியது போல தோன்றியது. என்ன என்ன சொல்கிறீங்க? நீங்கள் தான் மஞ்சுவா? அஸ்வின் என்கிட்ட வேற மாதிரி சொன்னாரே. அவர் எக்ஸாமில் மார்க் குறைச்சி வாங்கினார்னு நீங்கள் அவரோட மனசை புண்படுத்திட்டு போனதாக சொன்னார். அப்புறமா நீங்கள் எப்பவும் அவர் கூட சண்டை போடுறதாவும் அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொன்னாரே என்றாள் வர்ஷினி. மஞ்சு ஒரு ஏளனமான சிரிப்பை சிரித்தாள். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா? இல்லை வர்ஷினி, பொண்ணுங்களை மயக்கி தன்னோட வசப்படுத்துறதுக்கு அவன் வச்சிருக்க முதல் அஸ்திரம் இதுதான். முதல்ல ஒரு பொய்யான காதல் தோல்வி அடைஞ்சவன் போல நடித்து உன்னோட அனுதாபத்தை தேடுவான். அப்புறம் அந்த பழைய பொண்ணு மேலே பழி போட்டு அவன் ஒரு உத்தம மாதிரி காட்டிக்கிட்டு உன்னை நம்ப வைப்பான். அடுத்து வீட்டுக்கு தேடி வந்து கிஃப்ட் அனுப்புவான். அப்புறம் மெல்ல மெல்ல உன்னை தனியை வெளியே கூப்பிடுவான். அவன் கூப்பிட்ற இடத்துக்கு மட்டும் நீ போக மறுத்துப்பாரு. அப்புறம் தெரியும் அவனோட உண்மையான முகம் என்னன்னு. வர்ஷினிக்கு உடல் நடுங்கியது. ஏன், என்ன நடக்கும்? மஞ்சு வர்ஷினியின் கையை பிடித்து கொண்டு எச்சரித்தாள். நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறியா? இல்லை வர்ஷினி, தூரத்தில் இருந்து மூணாவதாக ஒரு கேமரா எல்லாத்தையும் கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும். நீ எப்போ அவனோட ஆசைக்கு இணங்க மறுக்கிறியோ அன்னைக்கு அந்த ஃபோட்டோஸும் வீடியோஸையும் வச்சு அவன் மிரட்ட தொடங்குவான். உன்னோட குடும்பம், உன்னோட கௌரவம்னு எல்லாத்தையும் வச்சு அவன் விளையாடுவான். அப்போ உன்னால் வெளியே சொல்லவும் முடியாது, உள்ளுக்குள்ளேயும் புதைக்க முடியாது. நான் சொல்கிறத நம்புறதும் நம்பாததும் உன்னோட புத்திசாலித்தனம். என்னை போல இன்னொரு பொண்ணு சீரழியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு மஞ்சு அங்கிருந்து விறுவிறுவென்று கிளம்பி சென்றாள். வர்ஷினிக்கு தலை சுற்றியது. மஞ்சுவின் பேச்சில் இருந்த அந்த உண்மை அவளை சுட்டது. அஸ்வின் இவ்வளவு பெரிய சூழ்ச்சிக்காரனா? அவனது புன்னகைக்கு பின்னால் இவ்வளவு பெரிய உண்மை ஒளிந்திருக்கிறதா? மஞ்சு சொன்ன அந்த கேமரா என்ற வார்த்தை வர்ஷினியை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியது. தான் ஒரு பெரிய வலையில் சிக்கியிருப்பதை அவள் உணரத் தொடங்கினாள். குழப்பமும் ஆத்திரமும் ஒரு சேர வர அஸ்வினை இப்போதே சந்தித்து இதற்கு ஒரு முடிவை காண வேண்டும் என்ற வேகத்தில் வர்ஷினி மீண்டும் அஸ்வினை தேடி ஓடினாள். மஞ்சுவின் எச்சரிக்கை வர்ஷினியின் காதுகளில் ஒரு மரண ஓலத்தைப் போல ஒலித்து கொண்டிருந்தது. அவளது கால்கள் தரையில் படவில்லை. ஒரு விதமான மயக்க நிலையில் அஸ்வினை தேடி ஓடினாள். அந்த வழியில் அவளது ஆருயிர் தோழி சுமதி குறுக்கே வந்தாள். வர்ஷினியின் கலைந்த தலைமுடியும் வெளிரிப்போன முகமும் மிரட்சியான கண்களும் சுமதியை ஒரு நிமிடம் அதிர வைத்தன. வர்ஷு, நில்லுடி, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி இப்படி மூச்சிறைக்க ஓடி வர்ற?
இவ்வளவு பதற்றமா எங்கே போற என்று சுமதி அவளது தோள்களை பிடித்து உலுக்கினாள். வர்ஷினிக்கு தொண்டை வறண்டிருந்தது. வார்த்தைகள் தடுமாறின. சுமதி, சுமதி, அது வந்து மஞ்சுன்னு ஒரு பொண்ணு இப்போதான் என்கிட்ட பேசினா. அஸ்வினை பற்றி அவ சொன்னதெல்லாம் கேட்டா எனக்கு உயிரே போகிற மாதிரி இருக்குடி என்று மஞ்சு சொன்ன அந்த பயங்கரமான ரகசியங்களையும் அந்த கேமரா, பழைய மிரட்டல்கள், அஸ்வினின் உண்மை முகம் என அனைத்தையும் கொட்டி தீர்த்தாள். அதை கேட்டதும் சுமதி ஆத்திரத்திலும் வேதனையிலும் தன் தலையிலேயே அடித்து கொண்டாள். கடவுளே, இதுக்குத்தானே அன்னைக்கே நான் என் தொண்டை தண்ணி வத்த கத்துனேன். அவன் கேரக்டர் சரியில்லை, அவன்கிட்ட பேசாதன்னு சொன்னனே. நீ என் பேச்சை மதிக்காம அவன் பேசுறதுல ஏதோ உண்மை இருக்குன்னு நினச்சி போய் நின்ன. இப்போ பாத்தியா, அந்த பொண்ணு ஃபோட்டோ ரெக்கார்டுன்னு என்னென்னமோ சொல்கிறா. எனக்கு நினச்சாலே உடம்பெல்லாம் நடுங்குது வர்ஷு. இதெல்லாம் மட்டும் உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சா அந்த நிமிஷமே உங்கள் அப்பா உயிரை விட்டுருவாரு. போயும் போயும் இந்த அஸ்வின் கிட்ட வந்து இப்படி மாட்டிட்டியே என்று சுமதி புலம்பினாள். வர்ஷினி சுமதியிடம், ஆனால் சுமதி, எனக்கு ஒரு பக்கம் மஞ்சு சொல்கிறது பொய்யோன்னு தோணுது. ஒருவேளை அவள் அஸ்வினை பிடிக்காம இப்படி சொல்கிறாளோ? எனக்கு அஸ்வின் மேலே ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குடி என்று வர்ஷினி இழுத்தாள். சுமதி அவளை ஒரு கசப்பான பார்வையால் ஏறிட்டாள். நீ இன்னும் திருந்தல்ல வர்ஷு. சரி, இப்போ என்னத்தான் பண்ண போற? நான் இப்போவே அஸ்வினை நேரில் பார்க்க போகிறேன். அவன் நேரில் கூப்பிட்றானா என்ன பண்ணுவான்னு நானும் பார்க்குறேன். ஒருவேளை மஞ்சு சொன்னது போல் அவன் மிரட்டுற மாதிரி இருந்தால் நான் அடுத்த நிமிஷமே வீட்டில் சொல்லிடுவேன். இல்லைன்னா பிரின்ஸிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் என்று வர்ஷினி பிடிவாதமாக சொன்னாள். லூசு, மானமே போக போகுது. உன்னை என்ன பண்ணணுன்னு எனக்கு தெரியல. நீ இப்போவே அவனை பார்க்க போகிறது ஒரு தப்பான முடிவு வர்ஷு, சுமதி தடுத்தாள். பயப்படாத சுமதி, நான் ஒன்றும் அவ்வளவு கோழை இல்லை. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கோ அதே தைரியம் எனக்கும் இருக்குது. ஆனால் உண்மை என்னன்னு நான் தெரிஞ்சிக்கணும். யார் பக்கம் தப்பு இருக்குன்னு தெரியாமல் ஒரு முடிவை எடுக்கக்கூடாது என்றாள் வர்ஷினி. சுமதி எரிச்சலுடன் சிரித்தாள். ஆமாம் வர்ஷு, போய் பர்த் சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு அவன் கேரக்டர் எப்படின்னு சரிப்பாரு. ஒரு பொண்ணு நீ ஓகே கூட சொல்லலை, அதுக்குள்ளே வீட்டுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கான். யாராச்சும் லவ் பண்ணும்போது இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? அவன் உன்னை பிளாக்மெயில் பண்ண ட்ரை பண்ணுறான்னு உன் மொக்க மண்டைக்கு ஏன் தான் ஏற மாட்டேங்குன்னு எனக்கு தெரியலை. இப்போ அவனை பார்க்க போனால் நீ இன்னும் மோசமாக மாட்டிக்குவ. இருக்கட்டும் சுமதி, எனக்கு ஒரு தெளிவு வேணும் என்று சொல்லிவிட்டு வர்ஷினி பிடிவாதமாக நகர்ந்தாள். மைதானத்தின் ஒரு ஒதுக்குப்புறமான மரத்தடியில் அஸ்வின் அமர்ந்திருந்தான். கையில் ஒரு டைரியை வைத்துக்கொண்டு தீவிரமாக எதையோ எழுதி கொண்டிருந்தான். வர்ஷினி அவனை நெருங்கினாள். அவனது தோற்றம் மிகவும் அமைதியாகவும் நாகரிகமாகவும் இருந்தது. மஞ்சு சொன்ன அந்த ராட்சச முகம் அவனிடம் துளியும் தென்படவில்லை.
அஸ்வின், என்னத்தான் உங்கள் பிரச்சனை? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? வர்ஷினி கேட்டாள். அஸ்வின் நிதானமாக தலையை உயர்த்தினான். அவனது இதழ்களில் ஒரு மெல்லிய புன்னகை அரும்பியது. அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே வர்ஷு. ஏன் மஞ்சு உங்ககிட்ட வந்து ஏதாவது சொன்னாளா என்று அவன் மிக சாதாரணமாக கேட்டான். வர்ஷினிக்கு இதயம் ஒரு நிமிடம் துடிப்பதை நிறுத்தியது. மஞ்சுவின் பெயரை இவன் எப்படி சொல்கிறான் என திகைத்தாள். அப்படியெல்லாம் இல்லை அஸ்வின், தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்குறேன். உன்னை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. நீ நிஜமாவே என்னை லவ் பண்ணுறியா? என்னை கல்யாணம் பண்ணிக்கத்தான் இதெல்லாம் பண்ணுறியா? அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து பேசுகிறதுக்கும் நீ ரெடியாக இருக்குதியா? அஸ்வின் டைரியை மூடிவிட்டு எழுந்து நின்றான். வர்ஷினியின் கண்களை நேருக்கு நேராக பார்த்தான். வர்ஷு, நான் பயந்திருந்தா நானே தேடி வந்து உங்கள் வீட்டுக்கு கிஃப்ட் கொடுத்துருப்பேனா? என் காதலில் எந்த கள்ளங்கபடமும் இல்லை, என்னை நம்பு வர்ஷு என்றான். அவனது குரலில் இருந்த அந்த உருக்கம் வர்ஷினியை தற்காலிகமாக செயலிழக்க செய்தது. அவள் மீண்டும் குழம்பினாள். அவனது நடிப்பு அவ்வளவு தத்ரூபமாக இருந்தது. மஞ்சு பொய் சொல்கிறாளோ, இவன் எவ்வளவு உண்மையாக பேசுகிறான் என்று அவள் மனம் ஊசலாடியது. ஓகே வர்ஷு, ஏதோ ரொம்ப டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்க, முகம் எல்லாம் வேற வியர்த்து போயிருக்கு, இந்தா கொஞ்சம் தண்ணி குடி என்று தன் வாட்டர் பாட்டிலை நீட்டினான். வேண்டாம் அஸ்வின், நான் கிளம்புறேன் என்று அவள் மறுத்தாள். ப்ளீஸ் வர்ஷு, என் மேலே கோபமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இப்படி டென்ஷனாக இருந்தால் உடம்புக்கு கேடு. ஜஸ்ட் இந்த தண்ணீரை குடிச்சிட்டு அமைதியாகு என்று மிகவும் அக்கறையோடு வற்புறுத்தினான். வர்ஷினி யோசிக்காமல் அந்த தண்ணீரை வாங்கி பருகினாள். தண்ணீர் தொண்டைக்குள் இறங்கிய அடுத்த சில வினாடிகளில் அவளது மூளை மழுங்கத் தொடங்கியது. கால்கள் தரையில் மிதப்பது போன்ற உணர்வு. கண்கள் சொருகின. உலகம் அவளை சுற்றி பம்பரம் போல சுழன்றது. அஸ்வின், அஸ்வின், என்ன இது என்று அவள் சொல்லி முடிப்பதற்கு முன் அவளது உடல் பலத்தை இழந்தது. மயங்கி சரிந்த வர்ஷினியை அஸ்வின் லாவகமாக தன் கைகளில் ஏந்தி கொண்டான். அப்போது அவனது முகத்தில் இருந்த அந்த புன்னகை மறைந்து ஒரு வேட்டைக்காரனின் சிரிப்பு குடிபுகுந்தது. அந்த மைதானத்தின் அமைதியில் ஒரு பெண்ணின் வாழ்க்கை சிதையப் போகும் அந்த தருணம் மிகவும் மௌனமாக உறைந்து நின்றது. வர்ஷினி அஸ்வினின் கைகளில் மயங்கி சரிந்த அந்த நொடி மைதானத்தின் புதர் மறைவிலிருந்து அவனது நண்பன் ஓடி வந்தான். அஸ்வினின் கைகளில் ஒரு மலர்கொடி போல கிடந்த வர்ஷினியை பார்த்தவன் முகம் மாறினான். என்ன மச்சான் இது? இது நீ வழக்கமாக பண்ணுற வேலையே இல்லையே. முதல்ல அவங்கக்கிட்ட லவ்வை சொல்ல வச்சு அப்புறமா தானே தனியாக கூப்பிட்டு உன் ஆசைக்கு யூஸ் பண்ணுவ. இப்போ என்னடா புதுசாக மயக்க மருந்தெல்லாம் இறக்கிட்ட என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அஸ்வின் வர்ஷினியின் முகத்தை பார்த்து சிரித்தான். மச்சான், இந்த வர்ஷினி மற்ற பொண்ணுங்க மாதிரி ஈஸியாக மடங்குற ஆள் இல்லைடா. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நடிச்சும் அவள் பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. என்னோட நடிப்பே வேஸ்ட்டாக போகுது மச்சான். அதுவும் இல்லாமல் இந்த மஞ்சு வேற இவளை மீட் பண்ணி எதையோ உளறி இருக்கா.
அந்த தகவல்லாம் எனக்கு ஏற்கனவே வந்துடுச்சு. அவ்வளோ விஷயம் தெரிஞ்சும் தைரியமாக வந்து என்கிட்டே கேள்வி கேட்குறா. இவ உஷாரான ஆளு தான். அதான் எதுக்கும் இருக்கட்டுமேனு இந்த மயக்க மருந்தை ரெடியாக வச்சுருந்தேன். அது இவ்வளோ சீக்கிரம் கை கொடுக்கணும்னு நினைக்கல மச்சான் என்று பெருமையாக சொல்லி சிரித்தான். சரிடா, இப்போ காலேஜில் வச்சு என்ன பண்ண போகிற? யாராவது பார்த்தா மாட்டிப்போமே என்று பதற்றப்பட்டான். டேய், இந்த அஸ்வின் எதையும் பிளான் பண்ணாமல் பண்ண மாட்டான்டா, விடு பார்த்துக்கலாம் என்று சொல்லிக்கொண்டே வர்ஷினியை தூக்கி கொண்டு மைதானத்தின் பின்பக்க வேலி வழியாக சென்றான். அங்கே தயாராக நின்றிருந்த காரில் அவளை ஏற்றி கொண்டு அவர்கள் அடிக்கடி பயன்படுத்தும் ஊருக்கு ஒதுக்குப்புறமான கெஸ்ட் ஹவுஸுக்கு விரைந்தான். கெஸ்ட் ஹவுஸை அடைந்ததும் ஒரு இருண்ட அறைக்குள் வர்ஷினியை படுக்க வைத்தான். வெளியே அஸ்வின் தன் நண்பர்களுடன் மது அருந்த தொடங்கினான். பாட்டில்கள் காலியாக காலியாக அஸ்வினின் பேச்சில் போதை ஏறியது. அப்போது ஒரு நண்பன் தயக்கத்துடன் கேட்டான், டே அஸ்வின், கொஞ்சம் பயமாக இருக்குடா. மற்ற பொண்ணுங்க எல்லாம் அவங்களாவே ஆசைப்பட்டு வருவாங்க, நம்ம அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவோம். இப்போது இந்த வர்ஷினிக்கு தெரியாமலேயே தூக்கிட்டு வந்திருக்க, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னடா பண்ணுவ? அஸ்வின் போதையில் கண்களை சுருக்கி சிரித்தான். டேய் பயப்படாதடா, இன்னைக்கு ஒரு நாள் இவளை என் வசப்படுத்திட்டா அப்புறம் ஃபோட்டோவை காட்டியே இவளை என் கால் அடியில் கிடக்க வைப்பேன், நான் பார்த்துக்கிறேன்டா என்று சொல்லிவிட்டு தள்ளாடியபடி வர்ஷினி இருந்த அறைக்குள் நுழைந்தான். அறைக்குள் நுழையும் போது போதையின் உச்சத்தில் இருந்த அஸ்வின் தடுமாறி அங்கிருந்த ஒரு மேசையின் மீது மோதினான். மேசையில் இருந்த தண்ணீர் பாத்திரம் சரிந்து அதில் இருந்த குளிர்ந்த நீர் அப்படியே வர்ஷினியின் முகத்தில் தெறித்தது. அந்த ஜில்லிட்ட நீரின் அதிர்ச்சியில் வர்ஷினி மெல்ல கண்களை திறந்தாள். சுற்றும் முற்றும் பார்த்தவளுக்கு எதுவும் புரியவில்லை. எதிரே போதையில் தள்ளாடும் அஸ்வினையும் தான் இருக்கும் இடத்தையும் பார்த்ததும் அவளுக்கு உண்மை உரைத்தது. அஸ்வின், அஸ்வின் என்ன பண்ணுறீங்க? நான் எங்கே இருக்கேன்? அப்போது அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா? நீங்கள் என்னை நேசிக்கவே இல்லை, என்னை பயன்படுத்த தான் ஆசைப்பட்டு இருக்கீங்க, அப்படித்தானே என்று கதறினாள். அஸ்வின் ஒரு சிரிப்பை அடக்கி கொண்டு, ஆமா வர்ஷு, உன்னை முத முதல்ல பார்த்த அன்னைக்கே எனக்கு அதுதான் தோணுச்சு. நீ என்னவோ பெரிய பத்தினி கணக்கா ரொம்ப சீன் போட்ட, அதான் சரி கொஞ்சம் மடக்கலாமேன்னு பார்த்தேன். நீ மடங்கலை, அதான் தூக்கிட்டு வந்துட்டேன். வர்ஷினிக்கு ரத்தம் கொதித்தது. நீ எல்லாம் மனுஷனாடா? அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா? பாசம்னா என்னன்னு உனக்கு தெரியுமாடா? காதல்னா என்னன்னு தெரியுமா என்று ஆவேசமாக கேட்டாள். அஸ்வின் தன் தலையை சொரிந்தான். ஐயோ வர்ஷு, பேசி பேசி போர் அடிக்காத. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு எல்லா பொண்ணுங்களும் இதே டயலாக்கை தானே பேசுகிறீங்க. மூட கெடுக்காத வர்ஷு. சரி, மயக்கத்தில் ஒன்று அனுபவிக்கலான்னு நினச்சேன், இப்போ சுயநினைவு வந்துடுச்சு, பரவாயில்ல.
வா, கொஞ்ச நேரம் ஜாலியாக இருக்கலாம் என்று சொல்லி அவளின் தாவணியை பிடித்து இழுத்தான். வேண்டாம் வேண்டாம், விடுடா என்று வர்ஷினி பின்வாங்கிய போது அவளது கையில் அங்கே இருந்த ஒரு கனமான மரப்பெட்டி தட்டுப்பட்டது. அஸ்வின் அவளை நெருங்கும் அதே நொடி வர்ஷினி அந்த பெட்டியை எடுத்து அவனது தலையில் ஆவேசமாக ஓங்கி எறிந்தாள். ஏற்கனவே போதையில் இருந்த அஸ்வின் தலையில் பலமாக அடிபட்டதும் அலறிக்கொண்டே தரையில் மயங்கி விழுந்தான். வர்ஷினிக்கு தான் எங்கே இருக்கிறோம் என்று கூட தெரியவில்லை. உடல் நடுங்க அவசர அவசரமாக தன் தாவணியை சரி செய்து கொண்டு அறையை விட்டு வெளியே ஓட முயன்றாள். ஆனால் அவளது துரதிருஷ்டம், அஸ்வினின் நண்பர்கள் வெளியே அமர்ந்திருந்தனர். வர்ஷினி ஓடி வருவதை பார்த்ததும் அவர்கள் பாய்ந்து வந்து அவளை வழிமறித்து பிடித்தனர். எங்க ஓடுற என்று ஒருவன் அவளது கையை பிடித்து இழுத்தான். வர்ஷினி இப்போது தனிமையில் உதவிக்கு ஆளில்லாமல் அந்த வஞ்சக கும்பலிடம் சிக்கிக்கொண்டாள். அவளது மானம் காப்பாற்றப்படுமா? கடந்த காலத்தின் இருண்ட அறையும் அஸ்வினின் அந்த வக்கிரமான புன்னகையும் கண்கள் முன் நிழலாடி கொண்டிருக்க டமார் என்ற சத்தம் கேட்ட வர்ஷினி சுயநினைவுக்கு திரும்பினாள். அவள் ஆகாஷ் என்று கத்தியபடி பைக்கிலேயே அவனை இறுக பற்றி கொண்டாள். அவளின் சத்தத்தில் அவள் கைகளில் இருந்த மகிழ் முழித்து அழ ஆரம்பித்து விட்டான். பயப்படாத வர்ஷு, பக்கத்தில் போன கார் டயர் பஞ்சரான சத்தம்தான் அது என்று ஆகாஷ் அமைதியாக சொன்னான். நிமிர்ந்து பார்த்த வர்ஷினிக்கு இப்போது தான் ஆகாஷின் பைக்கில் இருப்பது புரிந்தது. கண்களில் ததும்பிக் கொண்டிருந்த நீரை அவசரமாக துடைத்து கொண்டாள். ஆகாஷ் பைக்கின் கண்ணாடி வழியாக அவளது முகத்தை பார்த்து கொண்டே கேட்டான், என்ன வர்ஷினி, மறுபடியும் அந்த பழைய நினைவுகளா? அதெல்லாம் நீ திரும்ப திரும்ப நினச்சி பார்க்க வேண்டிய கதை இல்லை, என்றைக்கோ மறந்திருக்க வேண்டிய கசப்பான கதை. ஆமாம், இத்தனை வருஷமாக இல்லாத நினைவு இப்போ மட்டும் ஏன் உன்னை இவ்வளோ தூரம் பாதிக்குது? இவ்வளவு நாளாக நீ இதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லையே வர்ஷு. வர்ஷினி ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டாள். இல்லை ஆகாஷ், என்னோட காலேஜ் லைஃப் எல்லாம் எப்போவோ முடிஞ்சு போனது. அந்த நினைவுகளும் அதோடவே முடிஞ்சு போயிருக்குன்னு தான் நான் நினச்சேன். அவன் யாரோ நான் யாரோ, அதுக்கு பிறகும் அவனை பற்றி யோசிக்க எனக்கு என்ன அவசியம் இருக்குது? ஒருவேளை நான் அவனை உண்மையாகவே லவ் பண்ணியிருந்தா கூட நம்ம மேரேஜுக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறதுனால தான் நான் எதையுமே சொல்லலை. அதுவும் இல்லாமல் அவன் எல்லாம் எங்கே இருக்கான்னு கூட எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது. அப்படி ஒருத்தன் என்னோட ஞாபகத்திலே இல்லை. தேவையில்லாமல் எதையாவது சொல்லி நம்ம கெடுத்துக்க வேண்டாம்னு தான் அமைதியாக இருந்துட்டேன். இத்தனை வருஷத்தில் ஒரு நாள் கூட எனக்கு அவனோட நினைப்பு வந்ததே இல்லை ஆகாஷ். அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சொல்ல முடியும்?
ஆனால் எப்போ அகிலா வீட்டில் அஸ்வினை பார்த்தனோ அப்போ தான் எல்லாமே எனக்கு மறுபடியும் ஞாபகத்துக்கு வர ஆரம்பிச்சுது. அவன் என்னை துரத்துறான்னு அந்த நிமிஷம்தான் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் எதுக்காக இத்தனை நாள் என்னை விட்டுட்டு இப்போ மறுபடியும் வந்திருக்கான்னு தான் எனக்கு புரியல ஆகாஷ் என்று சொல்லி அழுதாள். ஆகாஷ் வண்டியின் வேகத்தை குறைத்து அவளை தேற்றும் விதமாக சொன்னான். சரி வர்ஷு, கவலைப்படாத, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்க. ஒருவேளை அந்த பழைய கொலை கேஸ் ஃபைலை மறுபடியும் நான் ஓப்பன் பண்ணி அந்த கொலையை செஞ்சது அஸ்வின் தான் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சா எனக்கு ப்ரொமோஷன் கூட கிடைக்க சான்ஸ் இருக்குல்ல. மேபி என்னோட ப்ரொமோஷனுக்காகத்தான் இதெல்லாம் நடக்குதுன்னு நினச்சி நீ சந்தோஷப்பட்டுக்கோயேன் என்று சொல்லி கண்ணாடியின் வழியாக கண்ணடித்தான். வர்ஷினிக்கு தன்னை ஆகாஷ் சிரிக்க வைக்கத்தான் இப்படி பேசுகிறான் என்பது புரிந்தது. என்னது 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 என்னோட ரணத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் தேவையா என்று கேட்டபடியே அவன் தலையில் செல்லமாக ஒரு கொட்டு வைத்தாள். வரும் வழியில் ஆகாஷ் அவளிடம், வர்ஷு லேசா பசிக்குது, ஹோட்டலில் ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாமாடி அப்படின்னு கேட்டான். வர்ஷினியும் சரி என்று சொன்னாள். பின்பு அவர்கள் ஹோட்டலுக்கு போய் நன்றாக சாப்பிட்டுவிட்டு மீண்டும் திரும்பினார்கள். அவர்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். வீட்டின் வாசலில் வந்ததும் வள்ளியும் வசந்தும் ஏதோ பேசிக் கொண்டிருப்பதை பார்த்ததும் வர்ஷினி தன் முகத்தை சட்டென்று மாற்றிக்கொண்டாள். மனதில் ஆயிரம் பாரங்கள் இருந்தாலும் தன் குடும்பத்தின் நிம்மதிக்காக அவள் மீண்டும் அந்த நல்ல அண்ணி என்ற முகமூடியை போட்டுக்கொண்டாள். வீட்டு வாசலில் வந்ததும் வசந்தும் வள்ளியும் ஏதோ தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். வர்ஷினி தன் மனபாரத்தை மறைத்து கொண்டு இயல்பாக பேச முயன்றாள். என்ன வசந்த், ரெண்டு பேரும் வாசல்ல நின்று என்ன பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க என்று கிண்டலாக கேட்டாள். வசந்த் அவசரமாய் அவர்கள் அருகில் வந்தான். மகிழை தனது கைகளில் வாங்கி கொண்டான். பிறகு, என்ன அண்ணி, நீங்கள் எங்கே போனீங்க? உங்கள் ரெண்டு பேரையும் எங்கெல்லாம் தேடுறது? ஃபோன் கூட ரீச் ஆகலை. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக மாட்டீங்களா? உங்களை காணோன்னு எங்கள் வீடே கலவரம் ஆயிடுச்சு என்றான். என்னது, எங்களை காணலைன்னு வீட்டில் கலவரமா? நாங்கள் இல்லைன்னா வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக தானே இருப்பாங்க. எங்களெல்லாம் யாரும் தேட மாட்டாங்க வசந்த் என்று சொன்னாள் வர்ஷினி. உடனே வசந்த், ஐயோ அண்ணி நம்புங்க, நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். உங்களை காணோன்னு தான் எல்லாரும் தேடுறோம். சரி, எங்கே போயிட்டு வரீங்க என்று கேட்டான். வர்ஷினி மெல்ல சிரித்தாள். நாங்கள் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க போயிருந்தோம் வசந்த். சொல்லிட்டு போகலான்னு பார்த்தோம், உங்களை யாரையும் காணலை. சரி, எல்லாரும் பிஸியாக இருப்பீங்கன்னு நாங்கள் கிளம்பிட்டோம். ஆமாம், இப்போ என்ன பிரச்சனைன்னு வாசலில் நிற்கிறீங்க? இப்படி வாசலில் நின்று எங்களை வரவேற்கக்கூடிய அளவுக்கு அப்படி என்னத்தான் நடக்குது? வசந்த் மெல்லிய குரலில் சொன்னான். அது வந்து அண்ணி, அஸ்வின் வந்திருக்காரு.
அந்த பெயரை கேட்டதுமே வர்ஷினிக்கு தூக்கி வாரி போட்டது. அவளது முகம் அப்படியே உறைந்து போனது. அவள் உடலில் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல் இருந்தது. அவளது முகம் அப்படியே வெளுத்து போனது. எதுவும் பேசாமல் அமைதியாகி விட்டாள். பிடித்து கொண்டிருந்த ஆகாஷின் கையை அவளை அறியாமலேயே இறுக பற்றினாள். ஆகாஷ் அவளது நடுக்கத்தை உணர்ந்தான். அவனது கண்கள் சட்டென்று கூர்மையடைந்தன. அவர் எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்காரு என்று ஆகாஷ் அதிகாரத்தொனியில் கேட்டான். அண்ணா, இன்னும் மேரேஜ்க்கு ஒன் வீக் தானே இருக்குது. அன்னிக்கிட்ட ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தாங்களாம், அதான் அந்த ப்ளவுஸை வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்காரு. அப்புறம் மேரேஜுக்கு துணி எடுக்க கடைக்காரரை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இப்போ ஹாலில் பட்டு சேலைகளாக கொட்டி வச்சுருக்காங்க. அத்தை அக்கா எல்லாரும் உள்ள துணி செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து துணி எடுத்துட்டீங்கன்னா அவர் பில்லை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவார் என்றான் வசந்த். வர்ஷினிக்கு கோபம் தலைக்கேறியது. வசந்த், அவங்க எதுக்கு நமக்கு துணி எடுத்து தரணும்? நம்ம வீட்டு துணியை நாமளே எடுத்துக்கலாமே. இதுக்கும் அவங்க கிட்ட தான் கையேந்தணுமா? நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க என்று படபடத்தாள். அப்படியே துணி எடுத்து தரதுன்னா கூட உனக்கு மட்டும் எடுக்க வேண்டியது தானே. மாப்பிள்ளைக்கு கொடுத்தாங்கன்னு சமாதானமாக இருக்கலாம். வீட்டில் உள்ளவங்க கொடுத்தா கூட சரி, ஏன் எனக்கு அவங்க தான் எடுத்து தரணுமா? வசந்த் அவளை சமாதானப்படுத்த முயன்றான். ஏன் அண்ணி இப்படி யோசிக்கிறீங்க? இந்த துணிக்கடைக்காரர் அவருக்கு ரொம்ப வேண்டியவராம். அதான் நாமளும் அங்கேயே எடுத்துட்டா அவருக்கு உதவியாக இருக்கும்னு அவரே அரேஞ்ச் பண்ணிட்டாரு. ஆகாஷ் குறுக்கிட்டு, அவரே அரேஞ்ச் பண்ணாரு சரி, ஆனால் அதுக்கான பைசாவை நம்ம கொடுத்துடலாமே என்றான். ஏன் அண்ணா இப்படி பிரித்து பேசுகிறீங்க? இப்போ எதுக்கு இதை பிரித்து பார்க்கணும்? இனி ரெண்டு வீடும் ஒன்று தானே அண்ணா என்று வசந்த் வருத்தத்தோடு சொன்னான். உடனே வர்ஷினி, ஆமாம் ஆகாஷ் சொல்கிறது சரிதான். அவங்க துணி எடுக்கிற ஆளை கூட்டிகிட்டு வந்தாங்க, அதோட சரி. எங்களுக்கு எடுக்கிற துணிக்கு நாங்களே அமௌண்ட் பே பண்ணிடலாம். வசந்த் மிகவும் மௌனமாக தலையை அசைத்தான். அவன் வருத்தப்படுகிறான் என்பது அவன் முகத்திலேயே அப்பட்டமாக தெரிந்தது. தம்பியின் மனதை மேலும் கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று நினைத்த ஆகாஷ் வர்ஷினியின் கையை தன் கையோடு இறுக்கி பிடித்து கொண்டு, சரி வா வர்ஷு, உள்ளே போவோம் என்று அவளை வீட்டுக்குள் அழைத்து சென்றான். அவர்கள் கைகோர்த்து செல்வதை பார்க்கும்போது ஒரு பலமான கோட்டைக்குள் ஒருத்தியை பாதுகாப்பாக அழைத்து செல்வதைப் போல் இருந்தது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்த அஸ்வின் ஜன்னல் வழியாக இதை கவனித்து கொண்டிருந்தான். ஆகாஷும் வர்ஷினியும் கைகோர்த்து வருவதை பார்த்த அவனது கண்கள் பொறாமையில் சிவந்தன. உடனே எதையோ யோசித்தவன் இணைந்திருக்கும் அவர்கள் கையை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று நினைத்தான். போனில் பேசுவது போல பாவனை செய்தபடி விறுவிறுவென்று வெளியே ஓடி வந்தான். சரியாக வாசலில் வர்ஷினி நுழையும் போது அவளது வேகத்திற்கு ஈடாக வந்து அவள் மீது பலமாக இடித்தான். அந்த அதிர்ச்சியில் ஆகாஷின் பிடியில் இருந்து வர்ஷினியின் கை விடுபட்டது. அவள் நிலை தடுமாறி விழப்போக ஆகாஷ் அவளை தாங்கினான். எல்லோரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் பார்த்தனர். செல்லம்மா ஓடி வந்து வர்ஷினியிடம், ஏண்டி கண்ணை எங்க வச்சுட்டே நடக்கிற? இப்படித்தான் கண்ணு மண்ணு தெரியாம வந்து மோதிட்டு நிப்பியா என்று கேட்டார்.
அஸ்வின் பதற்றமாக நடிப்பது போல், ஐயோ ஐயையோ சாரி மேடம், நிஜமாவே பார்க்கல, ஃபோன் பேசிட்டே வந்தனா தெரியாமல் இடிச்சிட்டேன் என்று சொன்னான். அத்தை, அவங்க மேலே தப்பில்லை அத்தை, நான் தான் தெரியாமல் வந்து மோதிட்டேன், சாரி சாரி என்று நடித்தான். வர்ஷினிக்கு ஆத்திரத்தில் அவனை அங்கேயே அறைந்து விடலாமா என்று தோன்றியது. ஆனால் அஸ்வின் அவளது கண்களை பார்த்து கண்ணடித்துவிட்டு நக்கலாக சிரித்தான். அந்த சிரிப்பு அவளுக்கு மட்டுமே புரிந்தது. பார்த்தாயா, உன் புருஷன் கையிலிருந்து உன் கையை பிரித்து விட்டேன் என்று அவனது கண்கள் சொல்லாமல் சொன்னன. ஆகாஷ் வர்ஷினியை பார்த்து அமைதியாயிரு என்பது போல் கண் காட்டினான். ஆனால் அஸ்வினின் உள்ளுக்குள் ஒரு வெற்றி சிரிப்பு எழுந்தது. இன்று இவர்களின் கையை பிரித்தவன் எதிர்காலத்தில் இவர்களின் வாழ்க்கையையே பிரிப்பானா?